And welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்ட அந்த கும்பல் மறுபடியும் வந்து திருட்டு Fried Rice செஞ்சு சாப்பிட்றாங்க. ஸோ that நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்தது. ஸோ that யார் யாரெல்லாம் வந்து அதில் இருந்தாங்க, தென் என்னெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ that இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எக் பிரியாணி வந்து செஞ்சிருந்தாங்க. அப்போ ஆறு பேர் ப்ளஸ் ஒருத்தர் ரயானும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. ஸோ அந்த ஆறு பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Vijay Vishal, Dharshika, Anshitha, Anandhi and then Arun. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயான் வந்து கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சாச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் திருட்டில் வந்து இருந்தாங்க. பட் இந்த தடவை நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பேர் மட்டும் இருந்தாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தி, விஜய் விஷால், அருண், அன்ஷிதா அண்ட் then Dharshika. இவங்க அஞ்சு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Fried Rice வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. Egg fried rice. So that Dharshika தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பர்டிகுலர் விஷயத்தை சொல்கிறாங்க, Fried Rice செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிளானிங் வந்து போடுறாங்க. ஃபர்ஸ்ட் கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு இந்த பிளானிங் நடக்குது. சாச்சனாவும் வந்து இருக்காங்க. பட் அவனா அவங்க வந்து சீக்கிரம் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க இன்னைக்கு திருட்டில் வந்து ஜாயின் பண்ணல. பட் தர்ஷிகா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருண்கிட்ட சொல்றாரு, எல்லாத்தையும் கலைச்சு விடுங்க போய் தூங்கட்டும் அப்படின்ற மாதிரி. பட் அருண் வந்து உள்ள எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டு வராரு. ஸோ யாரும் இன்னும் தூங்கல. ரஞ்சித் சார்லாம் வந்து அங்கே வந்து பேசிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து இது சரியான டைம் கிடையாது அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. ஸோ that எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சமையல் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கிச்சனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொருளாக வந்து சவுண்டு கேட்காம எடுக்கிறாங்க. ஏன்னா அங்கே சவுண்ட் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ that அவங்க பெட்ரூம்ல இல்லாமல் லிவிங் ஏரியாவில் எங்கேயோ தூ தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ that அவங்கள எழுந்திரக்கூடாது அப்படின்றதுக்காக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ that ஒருத்தர் சமைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க எழுந்து பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கீழே உட்காந்துட்டு கிச்சன் ஏரியாவில் கீழே உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமையல் செய்கிறவங்க மட்டும் அன்ஷிதா அண்ட் then தர்ஷிகாலாம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ that Darshika வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து கீழே ஒளிஞ்சு உட்காரதும் அண்ட் then எல்லாருமே சரி யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அண்ட் then sound கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி காஷியஸாக அந்த Fried Rice வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ that உள்ளே இருந்தால் நம்ம உள்ள ஒழுங்காக சாப்பிட முடியாது, அந்த யாராவது எழுந்திரிச்சு பார்த்துட்டாங்கன்னா வம்பு அப்படின்ற மாதிரி வெளியே போய் உட்காந்து வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ that அங்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டாங்க. லைக் முத்துக்குமரன் ஓட்டுறதா இருக்கட்டும், அண்ட் then Soundarya mark பண்ணதை பற்றியும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. அதுக்கப்புறம் தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்றதா வந்து பிடிச்சிருக்காங்க. ஏன்னா விஜய் விஷால் இருக்கார்ல. ஸோ that இந்த மாதிரி நான் அஞ்சு பேர் திருடி சாப்பிட்றதா வந்து நல்லா இருக்கு, நார்மலாக சாப்பிட்றது அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்க மாட்டேங்குது. ஸோ நைட் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் அவங்களுக்கு தூக்கமும் வருது. பட் இந்த விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆனந்தி எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் நம்ம சனிக்கிழமை வரைக்கும் நல்லா இருக்கும் ரூல்ஸ் அது இதுன்னு பேசுகிறோம், அதுக்கப்புறம் நம்மளே வந்து ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then Darshika வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி பிக் பாஸ்ல யாரும் இந்த அளவுக்கு லேட் நைட்டாக திருடி சமைச்சு இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லைல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நிறைய நடந்திருக்கு. இது வந்து ஒரு வீடாக இருக்கும்போது பிரச்சனை கிடையாது, ரெண்டு வீடாக இருக்கும்போது தான் வந்து இது பிரச்சனையாக மாறும் அப்படின்ற மாதிரி ஆனந்தி சொல்கிறாங்க. லைக் ஒரு வீடாக இருக்கும் பட்சத்தில் எல்லாரும் சேர்ந்து செஞ்சாலும் ப்ரொவிஷன் அவங்களுக்கு தான். பட் ரெண்டு வீடாக இருக்கிறப்ப ப்ரொவிஷன் வந்து மற்றவங்களது அப்படின்றப்ப பிரச்சனைகள் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அருண் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி நம்ம இந்த மாதிரி வெளியே போயிட்டு விஷால் வீட்லேயோ இல்லை யாராவது ஒரு வீட்லேயோ வந்து நல்லா செஞ்சு சாப்பிட்றோம், மட்டன் செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ இவங்க அஞ்சு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த Fried Rice வந்து காலி பண்ணுறாங்க. Egg fried rice, egg and then கேரட்லாம் போட்டு செஞ்சது. ஸோ that இவங்க இந்த மாதிரி சாப்பிட்றது கரெக்டாக தப்பான்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா லைக் விஜய் சேதுபதி சார் இந்த வாரம் இதை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இவங்க அடிக்கடி இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. அதுவும் வந்து ப்ரொவிஷன் வந்து அவங்கவுங்களுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ that இதை வந்து காமனாக யூஸ் பண்ணி சாப்பிட்றது வந்து எந்த அளவுக்கு கரெக்ட் அப்படின்றது தெரியல. ஸோ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்களா என்ன அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அவங்க செஞ்சு சாப்பிட்றது கரெக்டாக தப்பான்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.